இப்போ உறுப்பினர் பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதிக்கு அறுபதாயிரம் உறுப்பினர் கொடுத்திருக்காங்க. அது உறுப்பினர் சேர்க்கை, கட்சி வளர்ச்சி பணி போன்ற திட்டங்களை வகுத்து ஆலோசனை சொல்வதற்காக வந்திருக்காங்க. சில எதிர்க்கட்சிகள் இந்த சில கால சூழ்நிலையால் சிறு குழப்பங்கள் இருக்கின்ற காரணத்தினால் அதை குளிர்காய நினைக்கிறாங்க. பத்திரிகையாளர்கள் இந்த ஒரு மாத காலமாக தொடர்ந்து பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறேன். நான் ஏற்கனவே சென்னையில் சொல்லியிருக்கேன். சென்னை பொதுக்குழுவில் எங்களுடைய சின்ன பிரச்சனை நீர் குமிழி மாதிரி, தண்ணியில தோன்ற முட்டை தோன்றும் மறைஞ்சிரும். ஆகவே இன்னைக்கு பாருங்க, எங்களை நாங்கள் பேசும்போதெல்லாம் மருத்துவர் ஐயாவை சொல்லிவிட்டு தான் நாங்கள் பேசுவோம். மருத்துவர் ஐயா அவரை வணங்கி அதுக்கப்புறம் தான் சின்னையாவை பற்றி பேச போறோம். சிறு சூழ்நிலை நேரம் காலங்கள் வரும்போது தெய்வத்துக்கே அந்த பிரச்சனை வரும்போது எங்களுக்கு ஒரு பெரிய சமாச்சாரம் இல்லை. ஆகவே இதை சேலம் மாவட்ட மக்கள் உறுதி செய்வதற்காக எங்களுடைய நோக்கம் கட்சி வளர்ச்சி, உறுப்பினர் சேர்க்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் சென்னையில் ஏற்கனவே சொன்னேன், இப்பயும் சொல்றோம். சில எதிர்கட்சிகள் இவங்க எல்லாமே சின்ன குழப்பத்தில் இருக்காங்க, இதை வச்சு குளிர்காயெல்லாம் நினைக்கிறாங்க. எதிர்க்கு அதுக்கு நாங்கள் வழிவகை பண்ண மாட்டோம். இருபத்தி ஆறில் பாட்டாளி மக்கள் கட்சி வலுவாக இருக்கின்றது. பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாமல் கூட்டணி அமைத்து வெற்றி பெற முடியாது என்ற சூழ்நிலையில் கட்சி வலுவாக இருப்பது அடையாளமாக தான் இன்னைக்கு வராங்க. இன்னைக்கு பாருங்க, பத்தாயிரம் பேர்.
சார், இப்ப கட்சி வலுவா இருக்குன்னு சொல்றீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களுடைய கட்சி வலுவா காட்டுவோம்னு சொல்றீங்க. ஆனா பாமகவை இப்ப ரெண்டா பிரிச்சு நிக்குது, இது எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இது வந்து குடும்ப சமாச்சாரம். ரெண்டா பிரிஞ்சுன்னு யார் சொன்னாங்க? ஐயா சொன்னாரா?
இல்ல இப்ப பாத்தீங்கன்னா
இப்ப ஐயா கரெக்ட்
இல்ல
ஒவ்வொரு கூட்டத்து
இல்லையா?
இல்ல இல்ல ஐயா
இல்ல இல்ல ஒவ்வொரு கூட்டத்திலையும் பாத்தீங்கன்னா வந்து எம்எல்ஏவும் வந்து வந்து
சார்.
இப்ப அன்புமணி
பாத்தீங்கன்னா நெஞ்சு வலின்னு சொல்லி படுத்துறாரு.
ஆமா,
ராமதாஸ் அவர்கள் தனியா தான் ஒரு
இப்ப இப்பயும் வந்து கூட்டத்தப்ப
இல்லைங்க,
தனித்துவமா தான் பொதுக்குழுவை கூட்டிட்டு இருக்காரு ஒரு ஒரு
படுத்திருக்காரு.
இல்ல இல்ல உங்களுடைய அன்பான நீங்க தான் மக்களுக்கு வெளிச்சம் காமிக்கிறவங்க.
இடத்துலயும்.
நீங்க பத்திரிகை மக்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் வெளிச்சத்துக்கு காமிக்கிறீங்க. யாரு ரெண்டா பிரிஞ்சதுன்னு சொன்னாங்க? எங்க எங்க ஒரு வருத்தம் வருத்தங்கிறது தான் நாங்க சொல்றேன். இப்ப நான் சட்டமன்ற உறுப்பினர். இப்ப என் குடும்பத்துல
சார் இப்ப
குடும்ப பிரச்சனையை எதுக்கு சார் இப்ப வெளியில கொண்டு வரணும்?
சார் சார் அது நேரம் காலம் என்ன பண்ண இருந்தா வெளியே வர சார்.
சார் இப்ப சேலம்
இப்ப இல்ல இல்ல
சார், இப்ப இந்த கூட்டம்
மாவட்டத்துல சார் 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 அப்படி இல்லை சார், சேலம் மாவட்டத்துல அனைத்து மாவட்ட செயலாளரும் மாவட்ட தலைவரும் பங்கேற்காங்களா இந்த பொதுக்குழு கூட்டத்துல?
குமரேசன் என்னோட நண்பர் கேள்வி கேட்கிறாரு, இனி எல்லாருமே பங்கேற்கிறாங்க.
இல்ல சேலம் மாநகர மாவட்ட மாநகர மாவட்ட மாவட்ட தலைவர் புறக்கணிச்சுதான் சொல்றாங்க.
சேலம் மத்திய மாநகர் மாவட்ட
அதே மாதிரி மாவட்ட செயலாளர்
புறக்கணிக்கல. அவருக்கு பாருங்க, நேத்து ஓமந்தூர் அரசு
மாவட்ட செயலாளர் புறக்கணிச்சு சொல்றாங்க.
இப்ப நீங்க அரசு மருத்துவமனையில படுத்திருக்காரு, செய்தி வந்தது. அவர் பிளெக்ஸ் வச்சிருக்காரு பாருங்க. நீங்க எங்க பார்த்தாலும் அருளுடைய போட்டோ இருக்கு, ரத்தனம் போட்டோ இருக்கு. இதுல
இப்ப மாவட்ட தலைவர் புறக்கணிச்சிருக்காரு அப்படின்னா அவரு ஒரு எம்எல்ஏ கூட தெரியல, மாவட்ட தலைவர்
இல்ல அவர் எம்எல்ஏ கூட இருக்காரு, அவர் கூட ஆள் இல்லாதனால
ரெண்டு பக்கமும் ஈடுபடுறாருங்கிறீங்களா?
சார், இப்ப சார் இப்ப அதாவது சார் இப்ப கட்சியின்
இல்ல. இது எங்க
அருள் போட்டோ முகப்புல எதுவும் வைக்கலையே.
இல்ல முகப்புல அவரு மருத்துவமனையில் இருக்கிறதுனால அவர் வந்து இந்த கூட்டத்துல அவருக்கு வந்து உரிமை உண்டு, மனசார வாழ்த்து சொல்றதுனால கூட்டம் வச்சிருக்காங்க. இதுல உங்களை அன்போடு கேட்டதுனால இன்னும் ஒரு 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 மாத காலத்தில் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும்.
சார், இது மக்கள் எதிர்பார்ப்பு தான். அதாவது ஆமா, அன்புமணி ராம டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நிறுவன தலைவரா இருக்காரு. இப்ப தலைவர பதவியிலிருந்து இவரை எடுத்துட்டாரு. இந்த நிலையில சேலம் மாவட்டத்துல இந்த கூட்டத்தை கூட்டி ராமதாஸ் அவர்களுக்கு எதிரான கூட்டம் அப்படின்றத காட்ட போறீங்களா?
இல்ல இல்ல அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
சார் இந்த குறிப்பா
அது மாதிரி ஐயாவும் சொல்லல எதிராளி. இப்போ நாங்க கூட்ட கட்சி வளர்ச்சி தான் பாருங்க, பேப்பர்ல பாருங்க. இப்ப நீங்க பேசும்போது பாப்பீங்க, கட்சி வளரணும், உறுப்பினர் சேரணும். இன்னும் எட்டு மாசம் தான் எலெக்ஷன் இருக்குது. அதிகப்படியான சட்டமன்ற உறுப்பினர் சேலத்துல வரணும், தருமபுரியில வரணும். நாங்க கூட்டணியில வலுவா இருக்கிறங்கிற கூட்டத்தை காமிக்கிறதுக்கு தான் கூட்டணி சேர்றது, கட்சி வலுவா இருக்குது பாருங்க.
சரி, இப்ப அன்புமணி வந்து ஏன் தலைவர்
இல்ல அப்படின்னா
சார் இப்ப சார் இப்ப
பதவி விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு?
இல்லைங்க இப்போ
கட்சி சார் இப்ப இவர் சார் இப்ப செயல்
அன்புமணி தலைவர் பதவி ஏன் விட்டு கொடுக்க
இல்லைங்க
தலைவர் தான்
மாட்டேங்கிறாரு சார்?
நீங்க
அறிவிச்சிருக்காங்க. இன்னொன்னு கட்சி தலைவர் இவர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்பன்னா இவர் நடத்துற பொதுக்குழு செல்லுமா?
நீங்க இந்த மாதிரி கேள்வி கேட்டு என்னை மடக்குனீங்களா? நான் சட்டமன்ற உறுப்பினர். இந்த கேள்விக்கு இல்ல, பாமக கட்சி தாங்க.
சார், சட்டமன்ற உறுப்பினர் பாமக கட்சியை சார்ந்தவர் தானே
கட்சியில சிறு மன வருத்தம் உங்களுக்கு அன்போடு பண்போடும் பத்திரிகை நண்பர் பாசத்தோடு கேட்டுக்கொள்ளலாம். சிறு வருத்தம். நீங்க சிவபெருமானுக்கு கோவிச்சுக்கிட்டே பழனிமலை முருகன் போகலையா, அது தெய்வமா கொண்டாடி. அதனால இப்ப சிறு வருத்தங்கள் வருத்தங்கள் சரி செய்யப்படும். ஆகவே பத்திரிகை நண்பர் எங்களை நீங்க பிரிக்காம
இல்ல எங்களுக்கு என்ன
சிஸ்டர், பேட்டி முடிச்சுட்டு
சார்?
மோதல் தொடர்ந்து அதிகரிச்சிருக்கு.
போட்டு வரேன்.
இல்ல சார், இல்ல சார், இல்ல இல்ல மன்னிக்கணும்
தலைவர் பதவி விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு, என்ன காரணம் சார்?
ஐயா ஒண்ணு சொல்றாரு, சின்னையா ஒண்ணு சொல்றாரு.
சார். அது யார் சொன்னது விட்டு கொடுக்க மாட்டேன்னு?
எழுபத்தி மூன்று மாவட்ட செயலாளர், எழுபத்தி மூன்று மாவட்ட
ஒண்ணு இல்ல,
இருங்க, யார் சொன்னது விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னது?
செயலாளர்கள்
இல்ல இல்லைங்க, உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளலாம் சார்.
மருத்துவர் ஐயா சொல்றது வந்து நான் உயிரோட இருக்க வரைக்கும் நான் தான் தலைவர் அப்படிங்கிறாரு.
யார் சார்? அன்னைக்கு மன்னிப்பு கேட்டாரு, தந்தையர் தினத்துல மன்னிப்பு கேட்டாரு. அவர் சொல்ற மாதிரி கேட்கறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ உங்களை நாங்க லைவா நான் பேட்டியே கொடுக்க மாட்டேன். நீங்க எல்லாம் நம்ம சேலம் மாவட்டத்தினுடைய தொலைக்காட்சி நண்பர்கள், என்னோட நண்பர்கள், அனைத்து நண்பர்களும் இருக்கிறாங்க தான் நம்ம விட்டுருக்கோம். பாருங்க, வரவேற்பு கொடுத்திருக்கோம் சிறப்பா. நாளைக்கு அல்ல ஐயா வந்தாலும் வரவேற்பு கொடுப்போம்.
என்ன மாதிரியான வரவேற்பு கொடுக்குறீங்க?
அப்படி இல்லைண்ணா, இப்ப நிர்வாகிகள் மாற்றம் அப்படிங்கிறது ஐயா ஒரு பக்கம் பண்ணிட்டே இருக்கிறாரு, நீங்க ஒரு பக்கம் பண்ணிட்டே இருக்கிறீங்க. குழப்பமான மனநிலையை உண்டாக்கலையா?
நாங்க எல்லாரும் விரைவில் ஐயாவும் சின்னையாவும் கட்சியை சேர்ந்து வழி நடத்துவார்கள். அது ஒரு மாத காலம் தேவைப்படுகிறது. அதை நீங்க வெளிப்படுத்துங்க.
சார், அன்புமணி தலைவர் பதவி விட்டு கொடுத்துருவாருங்களா?
அப்ப ஒரு மாசத்துல கட்சி ஒருங்கிணையுமா?
இல்ல அது நாங்கெல்லாம் பேசி முடிவு பண்ணுவோம்.
ஒரு மாசத்துல கட்சி ஒருங்கிணைஞ்சிடும்.
அப்ப தலைவர்
ஒரு மாத காலத்துல கட்சி ஒருங்கிணைக்கும். ஐயா மனசு மாறுவார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய கட்சியா மாறும். நான் இந்த நேரத்தை சேலத்துல உங்களை அன்போடு சொல்லி இதை வெளிப்படுத்தணும்.
அன்புமணி தலைவர் பதவி விட்டு கொடுப்பாரா சார்?
இத ரெண்டு இல்ல இல்ல சார் சார் அந்த பாயிண்ட்டுக்கே இல்ல. இரி இல்ல இரி ரெண்டு பிரிவுங்கிறதுனால ஒரு பிரிவு தான். கால சூழ்நிலை நான் ஜாதகம் பார்த்துட்டேன். ஒரு மாதத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் ஒன்று சேர்ந்து மக்களை வழிநடத்தும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜாதகத்துல எவ்வளவு நாள் நேரம்?
உங்க கருத்து உங்க கருத்தே முரணா இருக்குது. ஒரே அணிங்கிறீங்க, ஒரு மாதத்துல ஒருங்கிணைங்கிறீங்க, ஒரு அணி.
ஆனா கருத்தே பிரச்சனையே இல்லைண்ணா.
இல்ல இல்ல.